السلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. قال النبي صلى الله عليه وسلم: مروا أولادكم بالصلاة وهم أبناء سبع سنين واضربوهم عليها وهم أبناء عشر سنين وفرقوا بينهم في المضاجع. رواه أبو داود. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாகுக. ஸலவாத்தும் சலாமும் சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாக. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள் வளங்கள், நியாமத்துகள் மிக மிக ஏராளம். அந்த அருள் வளங்கள், நியாமத்துகள் ஏதாவது குறைபாடுகள் ஏற்படும் போதுதான் அதனுடைய மதிப்பு நமக்கு விளங்குகிறது. உதாரணமாக நம்முடைய பிள்ளைகள் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறோம். அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒன்றென்றால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், எனக்கு ஏதாவது வந்தா பரவாயில்லையே, என் புள்ள நல்லா இருக்கணுமே என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா அந்த குழந்தை என்பது ஒரு நிஅமத் என்பதை அல்லாஹ் நம்முடைய உள் உணர்விலே உணர்த்தி வைத்திருக்கிறான். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் வரை அதனுடைய அருமை புரிவதில்லை. அதில் ஏதாவது ஒரு கோளாறு வரும்போதுதான் அதனுடைய மதிப்பு விளங்குகிறது. நம்முடைய மனைவி, அவர் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பு அலாதியானது. உண்மையான கணவன் மனைவி என்பவர்கள் அன்போடு தான் இருப்பார்கள். இது அல்லாஹுடைய சான்று. கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் போது மவத்தத்தம் வரஹ்மா, அதிலே அன்பும் பிரியமும் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஜோடிகளில் அன்பும் இருக்கும், பிரியமும் இருக்கும், பிரியமும் இருக்கும், இரக்கமும் இருக்கும், இந்த ரெண்டும் இருக்கும். கண்ணியமானவர்களே, இவ்வாறு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய வெளிப்படையான உள்ரங்கமான நியாமத்துகள் மிக மிக ஏராளம், மிக அதிகம். அதிலே ஒன்று நம்முடைய குடும்பம். நம்முடைய குடும்பம் நமக்கு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய நியாமத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அந்த குடும்பத்தாரை நீங்கள் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
உலகத்திலே நம்முடைய பிள்ளைகளின் மீதும் நம்முடைய மனைவியின் மீதும் நம்முடைய குடும்பத்தின் மீதும் வைத்திருக்கக்கூடிய அன்பின் அடையாளம் என்னவென்றால் அவர்களை சொர்க்கவாதிகளாக தகுதிகள் தகுதிக்கு உரியவர்களாக மாற்றுவது. அதுதான் அதனுடைய அன்பின் அடையாளம். வெறுமனே நம்முடைய பிள்ளையின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணத்தினால் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து அன்றாடம் செலவு செய்வதற்கு நீ எந்த கஷ்டமும் படாதே என்று சொல்லி, பாக்கெட் மணி என்று சொல்லி, அவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிக்கலாம் என்று சொல்லி ஆடம்பர வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறோமே, அது அன்பின் அடையாளம் அல்ல. நம் பிள்ளைகளை சீரழிக்கின்ற ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அதை விட்டும் அவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களை விழிப்புணர்வுக்கு உருவாக்குவதுதான் அவர்களின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பின் அடையாளமாகும். பிள்ளைகள் தொலைபேசியின் மூலம் கேம் விளையாடுகிறார்கள், சேட்டிங் செய்கிறார்கள், அல்லது வேறு விதமான பழக்கத்திலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் அவர்களுடைய வாழ்க்கையை பின்னடைவுக்கு காரணமாக அமைக்கிறது என்று சொன்னால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும். பிள்ளைகள் சில நேரங்களிலே என்ன செய்கிறார்கள்? பெற்றோரை மிரட்டுகிறார்கள். ஏதாவது சொன்னா மாடியிலிருந்து குதிச்சிருவேன். இது வளர்ந்த சமுதாயத்தில் நடைபெறக்கூடிய விஷயம், சாதாரணமானதல்ல. சாதாரண மக்களிடத்தில் இது இருக்கிறதா என்று தெரியாது, அநேகமாக இருக்க முடியாது. வளர்ந்த மக்கள் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த படிப்புக்கும் உயர்ந்த உல்லாச வாழ்க்கைக்கும் சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய குடும்பங்களிலே சகஜமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் கேட்ட ஸ்மார்ட் போன் நீ வாங்கி தரவில்லை என்றால் மாடியிலிருந்து குதித்து விடுவேன் சொல்லுகிறான். காரணம், நம்மிடம் இருந்து அவர்கள் எதிர்பார்த்தது எல்லாம் கிடைத்ததால், இந்த எதிர்பார்ப்பு கிடைக்காத போது அந்த வாப்பாவை மிரட்டினால் அவர் வழிக்கு வருவார் என்று நினைக்கிறான். ஆனால் தாயும் தந்தையும் எப்படி இருக்க வேண்டும்? உன்னுடைய முன்னேற்றத்திற்கு என்ன விஷயமோ அதை நாங்கள் செய்வதற்கு தயார். அது பின்னடைவுக்கு காரணமாக இருக்கிறது என்றால் அது நிச்சயமாக நாங்கள் செய்ய மாட்டோம் என்ற ஒரு பழக்கத்தை ஆரம்பத்திலிருந்து அந்த பெற்றோர்கள் கொண்டு வந்திருப்பார்களே ஆனால் இந்த மிரட்டலுக்கு வேலையே இல்லை. அருமையான பெருமக்களே, குடும்பம் என்பது ஒரு பெரிய நியாமத். அந்த குடும்பம் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்ற அதே நேரத்தில் அந்த சந்தோஷம் மறுமையில் நிலைக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் ஒரு குடும்ப தலைவருக்கு அழகு. நாளை மறுமையிலும் என்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், என்னுடைய மனைவி சந்தோஷமாக இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இப்படி நினைக்கும் பட்சத்தில் அவர்கள் தொழுகையாளிகளாக, அவர்கள் உண்மை முஸ்லிம்களாக, அல்லாஹ் ரசூலுக்கு அஞ்சியவர்களாக, அல்லாஹ் ரசூலுடைய வழிமுறைக்கு கட்டுப்பட்டவர்களாக நடக்கும் போது நாளை மறுமையிலே நிச்சயமாக அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான மக்களாக இருப்பார்கள். எனவேதான் அல்லாஹ் தஆலா இதை குர்ஆனிலே சொல்லும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வாஹ்லீக்கும் நாரா, இன்னும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் என்ன செய்யுங்கள், நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரத்து அலைஹா, நாளை மறுமையிலே அந்த நரகத்தின் எரிகொல்லிகள், எரிபொருட்கள் யார் தெரியுமா? மனிதர்களும் கற்களும் தான். அந்த மனிதர்கள் என்று சொல்லப்படக்கூடிய லிஸ்ட்ல நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, உங்கள் பிள்ளைகள் வந்து விடக்கூடாது, நீங்கள் வந்து விடக்கூடாது, உங்களுடைய மனைவிமார்கள் வந்து விடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரத்து அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதா, கடுமையான உறுதி மிகுந்த மலக்குமார்கள் அந்த நரகத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பார்கள். லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் எதை கட்டளையிடுகிறானோ அந்த கட்டளையை உறுதியாக என்ன செய்வார்கள், நிறைவேற்றுவார்கள். அதற்கு மாறு செய்ய மாட்டார்கள். என்ன கெஞ்சினாலும், என்ன அழுதாலும், என்ன புலம்பினாலும், என்ன கையூட்டு கொடுத்தாலும், என்ன சிரித்தாலும் எதுக்குமே என்ன செய்ய மாட்டாங்க, நரகத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மலக்குமார்கள் சடைந்து விட மாட்டார்கள். எல்லாம் அவருடைய உணர்வுகள் அனைத்தும் அல்லாஹுடைய கட்டளை என்ற ஒரே நிலையில் தான் இருக்கும். அப்படிப்பட்ட நரகத்தை விட்டு நீங்கள் உங்களுடைய உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியமானவர்களே, இன்று பார்க்கிறோம் மனிதர்களை வழிகெடுக்கக்கூடிய சாதனங்கள். ஒரு மனிதர் ஒரு பெரிய தனவந்தர், தனக்கு செக்யூரிட்டி தேவை என்பதற்காக வேண்டி துப்பாக்கியினுடைய லைசன்ஸ் வாங்கி வைத்திருக்கிறார். சில பேர் கொடுப்பாங்கல்ல, துப்பாக்கியினுடைய லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்காரு வச்சுக்கோங்க. இந்த லைசன்ஸை வாங்கி அந்த துப்பாக்கியை விலைக்கு வாங்கி என்ன செய்யறாரு, அதை பாதுகாப்புக்காக இல்லாமல் அதை மிகப்பெரிய மோசமான விளைவுகளுக்காகவும் ஆபத்துகளுக்காகவும் என்ன செய்கிறார், பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் அந்த சமுதாயத்தை எப்படி சொல்வது? அதே போலதான் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய டெலிவிஷன் என்று சொல்லப்படக்கூடிய டிவி, டிவியினுடைய நிகழ்ச்சிகளில் நல்ல நிகழ்ச்சிலாம் வருதுங்க, செய்திலாம் வருது, உலக செய்தி தெரிஞ்சுக்கணும்ல, அதனால ஹலால் தானே. அதற்கு என்ன சொல்லுவாங்க, உலக செய்தி பார்க்கணும்னா ஹலால் தாங்க, பிரச்சனை இல்லை. நல்ல செய்தி பார்க்கணும்னா ஹலால் தான், பிரச்சனை பிரச்சனை இல்லை. இந்த ஹலால் சர்டிபிகேட்டை வாங்கி வச்சுக்கிறது, வாங்கி வச்சுக்கிட்டு அதை மட்டும் பார்க்கறது இல்லை. எப்படி அதை மட்டும் பார்க்கறது இல்லை, இல்லை அதை மட்டும் பார்த்து பார்க்கறதே கிடையாது. என்ன செய்யறது, வேற என்னென்ன முசீபத்து இருக்கோ எல்லாத்தையும் பார்க்கிறது. இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், அதுல ஒரு விஷயம் என்ன சொன்ன அரபியில, அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய டிவி நிகழ்ச்சிகளில் நூற்றி இருபத்தி நான்கு சீரியல்கள் இருக்கு. நூற்றி இருபத்தி நான்கு சீரியல்கள். அந்த நூற்றி இருபத்தி நான்கு சீரியல்களில் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து சீரியல்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? கள்ளக்காதல் எப்படி பண்றது என்று கற்றுக் கொடுப்பது. இன்னொரு ஒரு இருபது சீரியல் எப்படின்னு சொன்னா மச்சினிச்சி எப்படி சரி பண்றது. அசிங்கமா இல்லையா? அலங்கோலமா இல்லையா? இன்னொரு பன்னெண்டு பதினஞ்சு சீரியல்கள் எப்படின்னு சொன்னா மாமியாரை எப்படி போட்டு தள்ளுறது. இது என்ன குண ஒழுக்கத்தை சொல்லித்தரக்கூடிய பாடமா இது? ஹலால் என்ற ஒரு ஃபத்வாவை வாங்கி வைத்துக் கொண்டு இது மாதிரியான டிவி நிகழ்ச்சிகளை பார்த்தால் என்ன நம்ம வீடுகளில் என்ன ரஹ்மத்தா இறங்கும்? உருவ படங்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் ரஹ்மத் இறங்காது என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், உருவப்படங்கள் உயிர் போல ஓடினால் அதுல மட்டும் ரஹ்மத்தா இறங்கும்? கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இங்கே படிக்கக்கூடிய அந்த பாடங்கள் நம்முடைய பிள்ளைகளினுடைய உள்ளங்களில் எந்த அளவிற்கு பதிந்து விடுகிறது என்று சொன்னால், அந்த பிள்ளைகள் ஒரு கட்டத்திலே நம்முடைய உயிருக்கு உயிரான ஈமானை தூக்கி எறிவதற்கு இதையே பயிற்சியாக ஆக்குகிறார்கள். திட்டம் போட்டு இன்றைக்கு மக்களிடத்திலே திணிக்கப்படக்கூடிய ஒரு கலாச்சாரம் என்னவென்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளை மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? பழகுவது. இது திட்டம் போட்டு நடக்குது. பழகுகிறார்கள். அந்த பெண்ணோ ஆணோ என்ன செய்கிறார்கள்? எனக்கு இதை கல்யாணம் பண்ணி வச்சா கல்யாணம் பண்ணுவீங்க, இல்லைங்கன்னா நான் கட்டிக்கிட்டு நான் பாட்டு போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஆயிடுது? இந்த குடும்பமே சீரழிந்து சின்ன பின்னமா மாறி போயிடுது. தலை நிமிர்ந்து வாழ்ந்தவர்கள் தரம் கெட்டவர்களைப் போல தலையை தாழ்த்தி கொண்டு தெருவிலே நடக்க வேண்டிய அவல நிலை. ஏன் இந்த சூழல்? பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டிய ஆரம்பமான அல்லாஹினுடைய கல்வியை நாம் போதிக்க மறந்துவிட்டோம். இஸ்லாமிய ஒழுக்கவியலை அவர்களுக்கு போதிக்க மறந்துவிட்டோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பையும் முஹப்பத்தையும் அவர்களுக்கு சொல்லித்தர மறந்துவிட்டோம்.
அதற்கு மாறாக இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிரான என்னென்ன கலாச்சாரங்கள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்து விட்டோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை ஆணும் பெண்ணும் சகஜமாக பழகுவது என்பது இருக்கிறதா இஸ்லாத்திலே? வேலைக்கு போகின்ற இடமாக இருந்தாலும், பள்ளிக்கூடமாக இருந்தாலும், கல்லூரியாக இருந்தாலும் இது மாதிரியான காமத்தை உருவாக்கக்கூடிய கலிசடைகளினுடைய சூழல் சகஜமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் ஏழ்மை என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி வேலைக்கு செல்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய பண்பாடு என்ற நிலையில் நமக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? சிலருக்கு கசந்தாலும் சரி, உண்மையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய போதனை, குர்ஆனுடைய கட்டளை இதுதான். அர்-ரிஜாலு கவ்வாமூன் அலன் நிசா பிமா ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅலின் வ பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம். அல்லாஹ் அந்த வார்த்தையை ஏன் சொல்லணும்? அல்லாஹ் சொல்கிறான், அர்-ரிஜாலு கவ்வாமூன், ஆண்கள் நிர்வாக திறமையுடையவர்கள், ஆண்கள் ஆற்றலுக்குரியவர்கள். அலன் நிசா, பெண்களை விட, பிமா ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅலின், பெண்கள் என்ற சிலரை விட ஆண்கள் என்ற சிலருக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிறப்புகளை கொண்டு ஆண்கள் ஒரு தரம் மேலானவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள். அந்த சிறப்பு என்ன? அல்லாவே விலைக்கு சொல்லிட்டான். அந்த சிறப்பு என்ன? நம்ம சண்டை போட்டுக்கிறோம் பாருங்க. அல்லாவே அதுக்கு நீ எல்லாம் சண்டை போடாதப்பா, நானே விளக்க சொல்லிடுறேன். அல்லாஹ் சொல்கிறான், வபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், நீ ஆண் மகன் என்று மார்தட்டி கொள்ள வேண்டும் என்றால் நீ குடும்பத்துக்கு செலவு செய். வபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், அவர்கள் அந்த ஆண்கள் பெண்களுக்கு செலவு செய்வதின் காரணத்தினால் அவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள். இன்னைக்கு ஏற்பட்ட அவலங்களில் ஒரு அவலம் என்ன தெரியுமா? ஒரு நேரத்துல எல்லாம் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு ஹவுஸ் ஹஸ்பண்ட் இருக்காங்க. எப்படி ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி ஹவுஸ் ஹஸ்பண்ட். மனைவி வேலைக்கு போனாதான் நல்ல சம்பாத்தியம் கிடைக்குது, நான் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன். இது எங்க நடக்குதுன்னு கேக்குறீங்களா? நடக்குது, நம்ம சமுதாயத்தில் நடக்குது. நான் பிள்ளைங்களை பார்த்துக்கிறேன், நான் வீடை பெருக்கிறேன், நான் சமையல் பண்றேன், நான் மற்றதெல்லாம் செய்யறேன், என் மனைவி வேலைக்கு போயிட்டு வர்றான். இது என்ன ஆணுக்கு ஒரு தகுதியா? கண்ணியமானவர்களே, இவ்வாறான ஒரு சூழல், ஒரு பெண் வெளியில் சென்று வேலை செய்கிறாள், எல்லாரையும் குறை சொல்லல, ஒழுக்கம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், பத்தினியானவர்கள் இருக்கிறார்கள், பரிசுத்தமானவர்கள் இருக்கிறார்கள், இதை நாம் குறை சொல்லவே இல்லை. ஆனால் நாமே நினைக்காத வகையில் அந்த குடும்பங்களிலே மிகப்பெரிய பிளவுகள் உருவாகுவதற்கு அந்த பெண்ணே பத்தினியாக இருந்தாலும் இந்த ஆண் மகனுடைய உள்ளமை கோளாறு பிடித்ததாக இருந்தால் அந்த பெண்ணை சந்தேகம் பிடித்தவனாக மாற்றி விடுவான். வேலைக்கு போயிட்டு வெளியில போய் பல பேர்த்த பேசுறா சொல்றான், லேட்டா வர்றா, கேட்டா மீட்டிங்கிறா. நடக்குதா இல்லையா? கண்ணியமானவர்களே, இந்த சந்தேகம் என்ற அந்த நெருப்பு பொறி எந்த குடும்பத்தில் விழுகிறதோ பூங்காவனம் போன்று இருக்கக்கூடிய அந்த குடும்பம் சீரழிந்து விடும். அது மட்டுமல்ல, காலேஜில் நாங்க ஒன்னா படிச்சோம், எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்று சொல்லி நம்ம பையனோட அல்லது நம்ம பொண்ணோட இன்னொரு அந்நிய ஆண் வருகிறான், அந்நிய பெண் வருகிறார் நம்ம வீட்டுக்கு. அந்த பிள்ளைகிட்ட சொல்றோம், நம்ம குடும்பத்துக்கு சரி வராதுப்பா, உள்ள எல்லாம் நம்ம அனுமதிக்க கூடாது, நீ ஒரு ஆண், அந்நிய பெண்ணை கூட்டிட்டு வரக்கூடாதுப்பா சொன்னா, இல்ல இல்ல வெறும் ஃப்ரெண்டு தான். அங்கதான் ஆரம்பிக்குது பிரச்சனையே. அப்படியே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி பிறண்டு எந்திரிச்சு கடைசியா அந்த குடும்பம் சீரழிஞ்சு போயிடும். நடக்குதா இல்லையா? சில பேருக்கு கசக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் நம்முடைய குடும்பம் சொர்க்கத்தின் குடும்பமாக ஆக வேண்டும் என்றால் இதை நாம் நிச்சயமாக கேட்டுத்தான் ஆக வேண்டும், இதை பணிந்துதான் ஆக வேண்டும். அல்லாஹ் தஆலா இதைத்தான் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நீங்கள் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். நமக்கு மட்டும் நாம் பொறுப்பாளிகள் அல்ல, நம்முடைய குடும்பத்தாருக்கு நாம் தான் பொறுப்பாளிகள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பம் சமாதானமாக இருப்பதற்காக வேண்டி, அந்த குடும்பத்திலே சமாதானத்தை உண்டாக்குவதற்காக வேண்டி, கணவன் மனைவி பிரியக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை ஐக்கியமாக்கி வைப்பதற்காக வேண்டி, சேர்த்து வைப்பதற்காக வேண்டி பொய் என்ற பயங்கரமான ஹராமும் ஹலாலாக மாறிவிடும். ஹராம் எங்கேயாவது ஹலாலா மாறுமா? ஆனால் பொய் என்பது மிகப்பெரிய ஹராம், பொய் என்பது மிகப்பெரிய ஹராம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு குடும்பத்தை சேர்த்து வைப்பதற்காக பொய் சொல்லலாம். ஹதீஸ் சொல்கிறது. அருமையான பெருமக்களே, ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஒரு ஹராமையும் கூட ஹலாலாக்கி ஒரு குடும்பம் சமாதானமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், சமாதானமாக வாழ்வது என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, சிறு பிள்ளைகளாக இருக்கும் போதே பிள்ளைகளை பள்ளிவாசலுக்கு அழைத்து வந்து நம் பக்கத்திலே நிறுத்தி வைத்து நீயும் தொழு என்பதாக தொழுகையை கற்றுக் கொடுக்க வேண்டும். வீட்டுல செட்டப் பண்றான், என்ன பள்ளிவாசல் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிடுறது, பள்ளிவாசல கொண்டு வந்து அங்க விட்டுட்டு வந்துடுறது. இங்க தொழுவ முடியறது இல்லை. இங்க தக்பீர் கட்டினா ஒரே சத்தம், கண்ணியமானவர்களே, நம் பிள்ளைகளுக்கு பள்ளிவாசலின் அகமியங்களை சொல்லித் தரப்பட வேண்டும், பள்ளிவாசலின் கண்ணியங்களை சொல்லித் தரப்பட வேண்டும், பள்ளிவாசலில் சத்தம் போடக்கூடாது என்ற கண்ணியத்தை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். வெளிநாடுகளிலே பார்க்கிறோம், வளர்ந்த நாடுகள் தான், ஆனால் பிள்ளைகள் பல பிள்ளைகளை அழைத்து வருவார்கள், அப்படியே லைனா இருக்கும், ஆனா அமைதியா அந்த பிள்ளைகள் அவர்கள் தொழுவார். ஆச்சரியமா இருக்கும், வளர்ந்த நாடு. ஆனால் இந்திய மக்களிடத்தில் அதை பார்க்க முடியாது. அதே நாடுகளில் இருக்கக்கூடிய இந்திய மக்கள் அந்த பிள்ளைங்க சேட்டப்படும், சத்தம் போடும், விளையாடும். ஆனால் அந்த மலாய் மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய இருக்காங்களே, நிறைய பிள்ளை பெற்றுக்குருவாங்க. ஆனா பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? அந்த தகப்பனை பின்பற்றி அப்படியே வருவாங்க, லைனா வருவாங்க. அந்த பிள்ளைகள்ல ஒருத்தர் முன்னால் நின்று தொழுவாரு, இவர் பின்னால் நின்று தொழுவாரு. அழகா பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அந்த ஒழுக்கம் எங்கிருந்து வருகிறது? பிறப்பிலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். பள்ளிவாசல் என்றால் இப்படி, தொழுகை என்றால் இப்படி, இப்படித்தான் நிக்கணும், இப்படித்தான் பேசணும், இப்படித்தான் இருக்கணும் என்ற அழகான ஒழுங்குமுறைகளை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா, உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழுகையை கொண்டு ஏவுங்கள். வஹும் அப்னாஉ சப்அ சினீன், ஏழு வயதை அவர்கள் அடைகின்ற போது. வதுரிபூஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷ்ரி சினீன், பத்து வயதை அவர்கள் அடைந்தால் லேசா அடிச்சு அவர்களை தொழ சொல்லுங்க. அடி என்று சொன்னால் பலமான அடிலாம் இல்லை, ஆனால் லேசான அடி. காரணம், செல்லம் கொடுத்து வளர்த்த பிள்ளைகளை லேசா தட்டுனாலும் அது பெரிய கண்டிப்பா தெரியும், லேசா தட்டுனாலும் பெரிய கண்டிப்பா தெரியும். ஒரு கணவன் மனைவியின் மீது ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார். ஏதாவது தவறு செய்தால் முதல்ல உபதேசம் பண்ணு, இல்லைன்னு சொன்னா நீ அடி. நபி அவர்கள் சொல்றாங்க, அந்த அடி எப்படி இருக்கணும்? கரிச்சிப்பை சுத்தி லேசா அப்படி தட்டி காட்டுறாங்க, இப்படித்தான் இருக்கும். கரிச்சிப்பால அடிச்சா வலிக்குமா? நபி அவர்கள் இப்படி சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? குடும்பத்தை நாம் அன்பாக பராமரிக்கும் போது அதையே நாம் கண்டிப்பாக எடுத்துக்கொண்டு அவர்களை லேசா தட்டும் போது அது பெரிய ஒரு பாதிப்பு உண்டாகும். என்னை என்னைக்குமே இப்படி பேச மாட்டாரு, என்னைக்குமே இப்படி செய்ய மாட்டாரு, இன்னைக்கு கை நீட்டிட்டாரு அப்படின்னா நான் செஞ்ச தவறு எவ்வளவு பெரிய தவறு. அப்ப அந்த பிள்ளைகள் அதை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் பத்து வயது ஆகும் போது அவர்களுக்கு தொழுகையை ஏவி அடியுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொழுகை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சரியாகிவிட்டால் வாழ்க்கையில எல்லாம் சரியாகிடும். அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்க பயிற்சி என்பது தொழுகைக்குள்ளே இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே ஹதீஸிலே சொல்கிறார்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே அவர்கள் வயது வந்துவிட்டால், அவர்கள் பத்து வயதை அடைந்து விட்டால் படுக்கைகளை பிரித்து விடுங்கள் என்று சொன்னார்கள்.
படுக்கைகளை பிரித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். ஏன்? பிள்ளைகள் ஒன்ன கலந்து படுத்தா கூட அதுலேயும் சில அசௌகரியங்கள், ஒழுக்க கேடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற நிலையில் தான் படுக்கையை பிரிச்சு படுக்க போடுங்க, அது சகோதர சகோதரியா இருந்தாலும் சரி அப்படிங்கிற நிலையில் நபி அவர்கள் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறார்கள். பிள்ளைகளை அந்த அளவிற்கு கவனிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியாமத்துகளில் பெரிய நியாமத் இந்த குடும்பம், இந்த பிள்ளைகள். இன்றைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்துகிறார்கள். அதே பிள்ளைகள் காலை நேரத்து மதரசாவுக்கு வருகிறார்கள், கொஞ்சம் கொஞ்சமாக குர்ஆனை மனனம் செய்கிறார்கள், ஹாஃபிஸாக மாறுகிறார்கள். படிப்பிலும் கவனம் செலுத்தி படிப்போடு சேர்த்து குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள் மிக மிக ஏராளம். நம்முடைய நாடு மாதிரி இல்லை, வெளிநாடுகளில் இது நடக்குது. படிப்புல அவங்க வந்து ரிலீஜியஸ் என்று சொல்லப்படக்கூடிய மத சம்பந்தப்பட்ட அடிப்படையான விஷயங்களுக்கு அவங்க அவ்வளவு நேரம் கொடுப்பதே கிடையாது. கொடுக்க முடியாத அளவுக்கு ஸ்கூல் பாடங்களையும் ஹோம்ஒர்க்குகளையும் அவர்களுக்கு நிறைய திணித்து என்ன செய்கிறார்கள், அவர்களை விட்டு அப்புறப்படுத்துகிறார்கள். அப்படி இருந்தும் நம்முடைய மார்க்கம் நமக்கு உயிர் என்ற நிலையில் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு எத்தனையோ பெற்றோர்கள் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளின் மீது முயற்சி செய்வதன் காரணத்தினால் அந்த பிள்ளைகள் ஹாஃபில்களாக பரிணமிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு தெரியுமா? சாதாரண சிறப்பா? நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய இந்த முயற்சியில் ஹாஃபில்களாக பரிணமிக்கிறார்கள் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹ் நமக்குத்தான் முதல் கிரீடத்தை சூட்டுவான். அந்த ஹாஃபில்களுக்கு அல்ல. அந்த ஹாஃபில்களுக்கு சிறப்பு கிடைத்தாலும் அந்த சிறப்புக்கான காரணம் யார்? இந்த பெற்றோர்கள். அவர்களுக்கு முதல் கிரீடம். எனவே கண்ணியமானவர்களே, இன்றைக்கு குடும்பம் என்று வருகின்ற போது பல மனிதர்களுடைய குடும்பங்கள் சின்ன பின்னமாகி இருப்பதை பார்க்கிறோம், சீரழிவுக்கு உள்ளாகி இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமானவர்களே, இன்று நம்முடைய குடும்பம் அப்படி இல்லை, நம்ம குடும்பம்லாம் அப்படி இல்லை அப்படி நினைக்க கூடாது. ஒரு பத்து வீட்டுக்கு பின்னால நெருப்பு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னா பத்து வீட்டுக்கு பின்னால இருக்கக்கூடிய நம்ம நிம்மதியா இருக்க முடியுமா? அது அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு வந்து என்ன ஆகும்? நம்மையும் தாக்கி விடலாம். அதே போலதான் கலாச்சார சீர்கேடுகள் என்பது நம்முடைய குடும்பத்தில் இன்னைக்கு நடக்காமல் இருக்கலாம். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர பிள்ளைகள் என்று வருகிற போது நாம் அவர்களை சரியான முறையிலே கவனிக்கவில்லை என்றால், சிறு பிள்ளையாக இருக்கும் போதே அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால், அவர்களுக்கு சரியான முறையிலே கலிமாக்களை சொல்லிக் கொடுக்கவில்லை, நம்முடைய குர்ஆனுடைய திலாவத்துகளை சொல்லிக் கொடுக்கவில்லை, நபி அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை சொல்லிக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த குடும்பம் என்ன ஆகும்? அங்க பத்திய நெருப்பு இங்கேயும் பத்தலாம். அல்லாஹ் காப்பாற்றணும். கண்ணியமானவர்களே, நாம் அங்க பத்திக்கிருச்சு இங்க பத்திக்கிறோம் அப்படிலாம் நம்ம சொல்றது நம்முடைய நோக்கம் அல்ல. நம்முடைய நோக்கம் எச்சரிக்கை.
நாம் நம்முடைய பிள்ளைகளை கவனமாக வளர்க்க வேண்டும். இன்றைக்கு சில பெற்றோர்கள் நமக்கு முன்னால் வந்து கண்ணீர் வடிப்பது நமக்கு தெரியும். என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, நான் வெளியில தலை நிமிர்ந்து நடந்தேன், இன்னைக்கு என்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியல, என் குடும்பத்தில் இப்படி நடந்துகிட்டு இருக்கு, என் குடும்பத்தாரே என்னை காரி துப்புறாங்க. நடக்குதா இல்லையா? எத்தனையோ பேருக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வீடுகள் தெரியும். கண்ணியமானவர்களே, ஏன் இதை சொல்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்துகளை பற்றி நாளை மறுமையிலே அல்லாஹ் விசாரிப்பான் இல்லையா? அந்த விசாரணைகளில் ஒன்று, உன் குடும்பத்தை நீ எப்படி பாதுகாத்தாய், உன் குடும்பத்துக்கு என்ன ஒழுக்கத்தை நீ சொல்லிக் கொடுத்தாய், உன்னுடைய குடும்பத்திலே பிறந்த பிள்ளைகள் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற கேள்விகளை அல்லாஹ் நமக்கு முன்பாக வைப்பான். அந்த நேரத்தில் நம்முடைய பதில் என்ன? பரீட்சைக்கு பாடம் பார்த்து பதில் எழுதுவது நம்முடைய நோக்கம் அல்ல. இங்கே நம்முடைய வாழ்க்கையில் பிராக்டிஸாக, நம்முடைய வாழ்க்கையில் அதை ஒரு பழக்கமாக எடுத்துக்கொண்டு நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருடைய குடும்பங்களையும் சொர்க்கத்து குடும்பமாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.